வணக்கம். ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். இந்த வாரம் கிரக பெயர்ச்சி. பன்னெண்டாம் இடம் மேசத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறாரு. உங்களுடைய ராசியில் சுக்கிரன் பலமாக அமர்வது ஒரு சிறப்பு. அதனால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுப்பீங்க. கடந்த வாரம் அலைச்சல்கள், விரய செலவுகள் இருந்தது. அதே போல் அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. ஏழாம் இடம் விருச்சிகமாக வர்றதுனால உங்களுடைய கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், திருமணத்தை பற்றி குறிக்கக்கூடிய இடம். அதே போல் நண்பர்கள், கூட்டு தொழில், இந்த அமைப்புகள்லாம் ஏழாம் இடம் குறிக்கும். அதனால் கணவன் மனைவி உறவு உறவுகள், நட்பு மற்றும் கூட்டு தொழில், இந்த அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக இரண்டாம் இடத்துல இங்கே குருவும் சூரியனும் இணையிறாங்க. உங்களுடைய எட்டாம் பாவாதிபதி மற்றும் பதினோராம் பாவாதிபதி இங்கே அஸ்தங்க தோஷத்தில் இருந்தாலும் கூட இங்கே சூரியன் குரு சிவராஜ்ய யோகம். அந்த வகையில் வழக்கு எட்டாம் இடம், அதே போல் வெளிநாடு, பங்கு சந்தை, இது போன்ற அமைப்புகளை எட்டாம் இடம் தரும். இந்த விஷயங்களில் உங்களுடைய மேலதிகாரியினிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிநாட்டு தொடர்பு மூலயமா இருக்கவங்க அரசு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. அதே போல் பதினொன்றாம் இடம் மூத்தவர்கள் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த பதினோராம் இடம். அதனால் மூத்தவர் வகையிலும் அதே போல் உங்களுடைய லாபம் சார்ந்த விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இங்கே அஸ்தங்க அமைப்பில் சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய உயர் அதிகாரியின் மூலயமாக அவர்களுடைய வார்த்தைக்கு பணிந்து செல்வது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். இங்கே குரு சூரியன் இரண்டாம் இடத்துடன் தொடர்பு பெறதுனால இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அரசு வழிகளில் வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே மூன்று குடைய சந்திரன் செவ்வாய் கேதுவுடன் இங்கே நான்காம் இடத்துல இணைவு பெறாங்க. இங்கே செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவாதிபதி மற்றும் பன்னெண்டாம் பாவாதிபதி. இங்கே மூன்று கிரகம் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் நான்காம் இடத்துல தொடர்பு பெறதுனால இங்கே ஏழாம் அதிபதி திருமணத்தை பற்றி குறிக்கக்கூடிய பன்னெண்டாம் இடம் விரய செலவு, இதனுடன் கேது இணைகிறாரு. அதனால் உங்களுடைய கணவன் மனைவி உறவுகள், அதே போல் நட்பு, இது போன்ற அமைப்புகளில் ஏழாம் இடத்தை சுக்கிரன் பார்த்தாலும் கூட இங்கே ஏழாம் பாவாதிபதி கேதுவுடன் இணையிறதுனால இங்கே உங்களுடைய கணவன் மனைவி உறவுக்குள்ளே விட்டு கொடுத்து செல்வது நன்மை அளிக்கக்கூடிய. உடன் வந்து முயற்சி ஸ்தானாதிபதியும் இங்கே இணைகிறாரு. இளையவர்கள், இளைய சகோதரம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இது எல்லாமே மூன்றாம் இடம் குறிக்கும். அவர் வந்து வளர்ப்பிறைய சந்திரனாக இருந்து இங்கே நான்காம் இடத்துல இணைவு பெறார். அதே போல் உங்களுடைய இளையவர்கள், இளைய சகோதரம் இது போன்ற அமைப்புகள்லையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் புதிய முயற்சிகளை இந்த வாரத்தின ஆரம்பம் இரண்டு நாட்கள் முப்பது ஒன்று ஆகிய தேதிகளில் எடுக்காமல் இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அடுத்ததாக இங்கே சந்திரனுடைய அமைப்பு கன்னியில் இரண்டு மூன்று ஆகிய தேதிகளில் கன்னியில் வந்து அவர் அமர்வார். பரிவர்த்தனை அமைப்பு உங்களுடைய மூன்றாம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறாரு. இங்கே பரிவர்த்தனை அமைப்பு பெறதுனால இந்த நாட்களில் புதிய விஷயங்களை தொடங்கலாம். இது சிறப்பு அளிக்கக்கூடிய. ஏன்னா பரிவர்த்தனை மூலயமாக இங்கே மூன்றாம் இடத்துல சந்திரன் அமர்றார், ஐந்தாம் இடத்துல புதன் அமர்றார். உங்கள் குழந்தைகளுக்காக ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறது இந்த நாளில் செய்யலாம். அதே போல் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செய்யணும்னு நினைக்கிற விஷயங்களில் இந்த நாட்களில் செய்யலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். அதே போல் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ராகு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கார். குருவின் பார்வையும் படுறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். தொழில் அமைப்புகள்லாம் எதிர்பார்த்தபடியான லாபங்கள் அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. லாபஸ்தானத்திலே சனி அமர்ந்திருக்கிறார். இதுவும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். வெளிநாட்டு மூலியமாக பணவரவு உண்டாகும். பொதுவாகவே இந்த ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி தசா புத்திகள் அந்தரம் இந்த மூணையும் வைத்து உங்களுடைய லக்னம், நீங்கள் இப்போ என்ன தசா புத்தியில் இருக்கிறீங்க, நட்பு தசாவா, சுக்கிரணி குரு அணின்னு இரண்டு அணிகள் இருக்கிறது. இதில் வந்து உங்களுடைய இப்போ ரிஷப ராசின்னு எடுத்துட்டா சுக்கிர அணியில் வந்துடும். அதே போல் உங்களுடைய லக்னமும் சுக்கிர அணி லக்னமாக இருந்து தசாபுத்தியும் அதற்கேற்றாற் போல் இருந்தால் நல்ல பலன்களும், அதே போல் எதிர்த்தன்மையான குரு அணி லக்னமாக லக்ன அணி தசா புத்திகள் இருக்கணும். அதே போல் லக்னமாகவும் இருந்தால் எதிர்த்தன்மையான பலன்களும் நடைபெறும். அதே போல் குரு அணியாகவும் இருந்தால் சுபராக இருந்து உங்களுடைய லக்னத்தை பார்த்தாலோ இல்லை இணைவு பெற்றாலும் அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். பாவைகளான செவ்வாய், ராகு, சனி, கேதையும் உடன் சேர்த்துக்கலாம். கேது வந்து ஞானக்காரகன் தான், சில இடங்களில் நன்மையும் தருவார். அதே போல் ராகு, சனி, அதே போல் செவ்வாய் இவர்களும் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அமரும்போது அவர்களும் சிறப்பான நன்மைகளை தருவார். எல்லா ஒன்பது கிரகங்களும் நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். நட்புக்கு கீழ் வராமல் இருக்கும் கிரகங்கள் நன்மையே செய்யும். அதன் அடிப்படையில் உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து இந்த கோச்சார பலனான இந்த நிகழ்வை வைத்து சொல்லக்கூடிய முழு ஜாதக அமைப்பு மட்டுமே ஒரு நிரந்தரமான ஒரு அமைப்பை, ஒரு பலனை தரும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.